அவங்க லைட்டு வந்து நம்ம மாதிரி நேருக்கு நேரம் அடிக்க மாட்டாங்க, அந்த கால் பாதத்துக்கு தான் அடிப்பாங்க. அவனுங்க எங்களை பார்த்துட்டானுங்க. ஃபயரிங் ஓப்பன் பண்ணதுமே நாங்கள் எல்லாம் கல்லுக்கடியில் படுத்துக்கிட்டோம். அந்த பாறைகளில் படுத்துட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தாச்சு. பார்த்ததுமா அவன் என்ன பண்ணுறான், அவன் எங்களை நோக்கி அடிக்கிறான். நம்மளது AK-47. யாரையுமே தப்பு பண்ணாலும் கோவிச்சுக்க மாட்டேன். கொலையே செய்ய போகிறான்னு வைங்க, அவர் பேசுனான்னா அவர் கால்களில் விழுந்துருவாங்க. ஆளை பிடிச்சி திமிரணும், திமிரி தள்ளி விட்டு வெளியே வந்தான் பாருங்க. இங்கேருந்து அடிச்சதுல பட்டு குடல் சரிஞ்சிருச்சு.
கோபாலகிருஷ்ணன் அவங்களும் 1 இயரு, வீரப்பன் அவங்களும் 1 இயரு. இவங்களுக்குள்ள ஜாதி பாசம் எதுவும் இல்லையா சார்?
சொரக்காமுடுவாண்ட போனோங்க. போகிற விசையில் டம்முன்னுச்சு. அந்த டம்முன்னது எங்களுக்கு கனவு கண்டா அப்படி இருந்துச்சு.
தூரத்துல பாறை மேல உக்காந்து அந்த மெக்கரை வீரப்பன் அழுத்தின இடம் எது அப்படின்னு நம்ம கேட்டோம். அவங்க கை காட்டின இடத்துலயும் முள்ளு புதரும் மரமாதான் மறைச்சு கிடந்தது.
திம்பம் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் உள்ளே போனோன்னு வைங்க, உளிகாரப்பட்டின்ட்டு. அப்போ தான் நாங்கள் ஒரு நைட்டு ஒரு 8 மணிக்கு இன்ஃபர்மேஷனோடு தான் போகிறோம். ஆனால் அங்கேருந்து சந்தானம் கட்ட வருது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்க இறக்கத்துலேருந்து அந்த விறகு சும்மா கட்டுறாங்க இல்லைங்க, அது மாதிரி கட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க லைட்டு வந்து நம்ம மாதிரி நேருக்கு நேரம் அடிக்க மாட்டாங்க, அந்த கால் பாதத்துக்கு தான் அடிப்பாங்க. அவனுங்க எங்களை பார்த்துட்டானுங்க. ஃபயரிங் ஓப்பன் பண்ணதுமே நாங்கள் எல்லாம் கல்லுக்கடியில் படுத்துக்கிட்டோம். ரெண்டாவது இறக்கம், நாங்கள் அடித்தோம் 2 பேர் ஸ்பாட்லேயே அவுட்டு. மீதி அவங்ககிட்ட அத்தனை கட்டையும் வந்து ஒன்றா டக்குன்னு கூப்பிட்டு சொன்னங்காட்டிக்கு ஃபாரஸ்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. எடுத்துகிட்டு போய் பாடியாக ரெக்கவர் பண்ணிட்டாங்க அவங்கள.
சார், அந்த பேனர் அந்த சந்தை வந்து மாட்டி வச்சார்ல?
சந்தைங்களா மாதிரி இப்போ அதெல்லாம் பில்டிங் ஆகிடுச்சு.
ஆமா சார்.
இருந்தாலும் நீங்கள் அதில் போய் அந்த வண்டி திரும்புது பாருங்க, அந்த கார் வருது பார்த்தீங்களா?
ஆமா சார்.
ரைட்டு கட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வீரப்பன் ஆளுங்களை ரெக்கவர் பண்ணது பூரா நாங்கள் இந்த சந்தையில் தான்.
எப்படி சார் அவங்கள வசியப்படுத்தி உங்களுடைய இன்ஃபார்மெண்ட்டாக நீங்கள் வந்து கொண்டு வருவீங்க?
அந்த டேலண்ட் வந்து கோபாலகிருஷ்ணனுக்கு அசோக்குமார் இருக்காரு இல்லைங்க, அவங்க 2 பேத்துக்கு தான் வரும். இன்னொருத்தர் இருந்தார், கோவிந்தராஜ் டிஎஸ்பி, இறந்துட்டார். இவங்க 3 பேர் தான் டீமுங்க. இவங்க சாதுகா, அதாவது மிரட்டுறது இல்லையா இல்லை, இப்போ ஃபேமிலியில் எப்படி நம்ம பேசிக்கிறோம் அது மாதிரி ஒவ்வொரு ஆளுங்களையும் பேசி திருத்துறது எஸ்டிஎஃப்ல வந்து அசோக்குமாருக்கு. யாரையுமே தப்பு பண்ணாலும் கோவிச்சுக்க மாட்டேன். கொலையே செய்ய போகிறான்னு வைங்க, அவர் பேசுனான்னா அவர் கால்களில் விழுந்துருவாப்பு. இதுதான் வந்து கொளத்தூர் சந்தை பேனர் வந்து இங்கே பாருங்க, தமிழ்நாடு கர்நாடகா கம்பைனு.
ம்.
அதாவது அவன் எச்சரிக்கை விடுறான். அந்த பேனரை வச்சு டிஜிபி சர்மா காளிமுத்து சைலேந்திர பாபு எல்லாமே அந்த ஃபோட்டோஸில் எல்லாமே ப்ரெசென்ட் அந்த இன்சிடெண்ட்டில் இருக்காங்க. அன்றைக்கி சைலேந்திர பாபு ஏஎஸ்பி, அவர் ஐடியா வந்து சூப்பரான ஐடியா. ஆனால் யார் ஐடியாவும் அவர் கேட்கல. யார்?
கோபாலகிருஷ்ணன்.
அப்போ அதுக்கு உடைய அந்த பேனரை வச்சு அவன் எழுதுன பேனர்னால தான் வந்து இந்த சாவே நடந்தது. சார் ஆரம்பித்தது ஜங்கிள் பெட்ரோல். 28 வருஷமாக அந்த கேப் வந்து வச்சுருக்கேன்னா வந்து எவ்வளோ மெமரி பவர் பாருங்கள். என்னுடைய கல்யாண பேண்ட்டுகள்லாம் தூக்கி எறிஞ்சாச்சு.
சின்ன ஆக்சிடென்ட் நடந்தாலே நம்ம அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அந்த நினைவுகளும் அந்த உடம்பும் நமக்கு வந்து தூக்கி போடும் சார். நீங்கள் இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் இல்லை உங்களுக்கு அந்த நாள் வரும்போதும் உங்களுடைய நினைவுகள் வந்து எப்படி இருக்கும் சார்?
அந்த பிளாஸ்ட் ஆகி 1 இயர் நம்மளுக்கு மைண்டே வந்து அவ்வளோ சரியாக வரல. அதுக்கு மேலே நம்ம வந்து வருஷம் வருஷம் நம்ம போகிறனால நாம் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அந்த கூட இருந்த எல்லாம் இறந்தவன் பாடி எல்லாம் கை தனியாக கால் தனியாக இதெல்லாம் நம்ம தூக்கி நாங்கள் தானே போட்டோம். எல்லாம் அந்த ஆட்டுக்கறி கடையில் எப்படி கறியெல்லாம் வெட்டி போயிட்டுலாம் எல்லாம் கிடக்கும். குடல்லாம் வந்து மேலே மரத்தில் மாட்டிகிட்டு இருக்கு. நுரையீரல், தலை ஒரு பக்கம், கை தனியாக கால் தனியாக, இதெல்லாம் அவங்கவுங்க பாடியை வந்து அவங்கவுங்களுக்கு கொடுக்கல. எல்லாம் இந்த கலந்து போட்டு தான் வந்து ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்தது. நான் வருஷம் வருஷம் நான் அந்த இடத்துல போய் சாமி கீமி கும்பிட்டு நான் வரேன்லங்க. ஒரு வருஷமா 2 வருஷமா நான் வருஷம் வருஷம் வந்து குட் ஃப்ரைடேக்கு அங்கே போயிடுவேன்.
கிட்டத்தட்ட அந்த கர்நாடகா பார்டர்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போது ரெஸ்கியூ டீம் வந்து யார் வந்தாங்க, எப்படி ரெஸ்கியூ நடந்தது சார்?
ரெண்டாவது வண்டி அசோக்குமார் இல்லைன்னு வைங்க, அவன் இறங்கி எல்லாத்தையும் சுட்டுட்டு இருக்க துப்பாக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவன் போயிருப்பான். எங்களையவே வந்து அவன் வீரப்பன் வந்து சுட்டு தான் போயிருப்பான். அதுதான் கத்திரிப்பட்டி மலைங்க, வீரப்பனுடைய கோட்டையே அதுதான். இப்போ அதை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டோம் பாலாறு பக்கத்தில். இதெல்லாம் வந்து வீரப்பன் கிராஸ் பண்ணுற இடம். இங்கே இந்த மலையிலேருந்து தான் இறங்குவோம் வீரப்பன். இதுலேருந்து இந்த பாலாறு செக் போஸ்ட் வரலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து அடர்த்தியாக இருக்கனால உள்ளே ஒன்றுமே தெரியாது. இந்த மலையில தான் வந்து வீரப்பனுடைய ஹெட் குவார்ட்டர். மேலே உச்சி.
இந்த மலைங்களா சார்? ரைட் சைடு மலை.
ஆமாம் ஆமாம். இங்கே தான் வந்து நாங்கள் ஷூட்டிங் ரேஞ்ச் நடந்துச்சு. நாங்கள் பாதி நடு மலைக்கு போகும்போது இதில் தான் வந்து வீரப்பாலை ஒருத்தனை சுட்டோம் இந்த மலையில். அந்த இடத்த விட்டு வீரப்பன் அந்த மலையிலேருந்து இறங்கி இது கிராசிங். இது இப்போ தான் வந்து இது செடி வச்சுட்டாங்க. அன்னைக்கு பொதாரு. இதில் இறங்கி அந்த பக்கம் ஒரு ஓடை இருக்கும். அந்த ஓடையிலேயே அப்படியே அந்த மலைக்கு போயிடுவாங்க, ஊருக்குள்ளே போக மாட்டாப்புல. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம் வந்து.
இந்த மலைக்கும் இந்த வாய்க்காலுக்கும் டச்சு
கனெக்ஷன். இது பெரிய தண்டாவா சார்? இது பெரிய தண்டா.
பெரிய தண்டாவை தாண்டி வந்துட்டோம். இப்போ வந்து பாலாறு பக்கத்தில் இருக்கும். எங்களை முன்னாடி வந்து டூ வீலரில் வந்து ஒரு ஆளை வந்து அனுப்பி, நீ சும்மா வண்டி ரிப்பேர் ஆன மாதிரி நிறுத்திக்க, நாங்கள் பின்னாடி வந்துடுறோன்ட்டு. நாங்கள் எங்கள் வண்டியில் வரல, வேறு வண்டியில் வந்தோம். வந்து வண்டி அங்கே நிறுத்திட்டு ஒரு டீம் வந்து அப்படி போக சொல்லியாச்சு. ஒரு டீம் இப்படி இந்த பக்கம் தான் மூணு பேர் தான் இங்கே போகிறோம். அந்த அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறைகளில் படுத்துட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தாச்சு. பார்த்ததுமா அவன் என்ன பண்ணுறான், அவன் எங்களை நோக்கி அடிக்கிறான். நம்மளது AK-47 rounds பாட்டுக்கு பறக்குது, அவன் அப்படியே படுத்துக்கிட்டான். அந்த பக்கமும் டீம் போயிடுச்சு, இந்த பக்கமும் போயிடுச்சு. ஆனால் அங்கே தேடு தேடுன்னு தேடுறான், ஆள் இல்லை. கீழே வந்து ஒரு பள்ளமாக இருக்குது. துணியெல்லாம் கட்டிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு இப்படி குறுகி எப்படி இருக்கும், நல்லா அந்த கார் மாதிரி இருக்கும். அவன் அடிச்சானா நம்மளுக்கு காது ஜவ்வு வந்துடும். அது மாதிரி என் ஹைட்டு தான். ஆளை பிடிச்சி திமிர்றான். திமிரி தள்ளி விட்டு வெளியே வந்தான் பாருங்க. இங்கேருந்து அடிச்சதில் பட்டு குடல் சரிஞ்சிருச்சு. ஸ்பாட்லேயே அவுட்டு.
கேங் ஆளு.
கேங்கால் ஒன் மேன் போட்டு அவன் லுங்கி எடுத்து கட்டி அதை போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுத்தது. இந்த இடம் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத இடம். அதெல்லாம் கோட்டைங்க அவனுது. இதெல்லாம் வந்து வீரப்பன் கோட்டைங்க. இந்த மலைலாம் மேலெலாம் தாங்க மாட்டாப்புல, கீழே மட்டும்தான்.
கோபாலகிருஷ்ணன் அவங்களும் 1 இயரு, வீரப்பன் அவங்களும் 1 இயரு. இவங்களுக்குள்ள ஜாதி பாசம் எதுவும் இல்லையா சார்?
ஜாதி பாசம் இருந்தங்காட்டி தான் வந்து இத்தனை நாள் எங்களை விட்டு வச்சான். வீரப்பன் வந்து எங்களை வந்து நிறையா டைம் வந்து பார்த்துருக்காப்புல. ஏன்டா இவங்களை அடிக்கணும் அப்படின்னு எங்களை விட்டுருக்காப்புல. அது என்ன சொல்லியிருக்கான் கோயம்புத்தூர் கோர்ட்டில், நாங்களாம் அடிக்கணும்னு நினச்சா எப்போ அடிச்சிருக்கலாம், ஏன் ஜாதி அவனும் வன்னியன் நானும் வன்னியன், அதனால போடான்னு விட்டுட்டோம் அப்படின்னு. பெரிய தண்டை சின்ன தண்டை இருக்குது. இது வந்து அவன் கோட்டை. அது
இது பெரிய தண்டா வருது சார். அழகா இருக்கு வீடுகள்லாம்,
இப்போல்லாம் இப்போ ஆன வீடுங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட்டு தான். இதெல்லாம் ரோடு அடைஞ்சிங்க, இப்பெல்லாம் கட்டிட்டாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு சார் வீடு.
வண்டியெல்லாம் வந்து 90 100 தான் போவாங்க. இதெல்லாம் இப்போ நம்ம வண்டி வருதுன்னாவே எல்லாம் அங்கேயே வண்டியெல்லாம் ஓரம் கட்டி நிறுத்தி வரணுங்க. மேலே ஸ்கூல் இருக்கு, ஸ்கூலில் ஊரெல்லாம் இருக்குது.
ஓ, இது மேலேயா சார்? இந்த மலை மேலேயா சார்?
அந்த மேலே உச்சியில், அதுக்கு மேலே மட்டம் ஸ்கூல் இருக்குது.
ஓ, ம் ம்.
டீச்சர்ஸ் இருக்குது, இங்கேருந்து போகிறாங்க.
பா, டெய்லி எப்படி சார் போயிட்டு வர்றதுக்கு? இன்னொன்று இது யானை பாதம்லாம் வேற வரும்போது பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாலாறு இது வந்து பாதி நம்மளுக்கு பாதி அவங்களுக்கு. இப்போ வந்து எங்கள் வண்டி ரிப்பேர் ஆனது வந்து கர்நாடகா அந்த செக் போஸ்ட் பக்கத்தில் அங்கே நிறுத்திட்டு தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த ரெண்டு வண்டி கொடுத்தாங்க. அந்த ரெண்டு வண்டியை கொடுக்கும்போது தான் நம்ம வந்து நேராக அங்கே போகிறோம். அங்கே போனது அந்த டர்ன் உள்ள திரும்ப செக் போஸ்ட்டில் இதை ஹைவே தாண்டதுமா கிளாஸ் ஆகுது. ஆர்ச்சி தாண்டி நேராக அங்கே போனதுமா லெஃப்ட்டு லிங்கா சார் எல்லாம் குடியிருக்காங்க. அது உள்ள லெஃப்ட்டு போனோன்னு வைங்க, நேராக சொர்க்காப்படுது. சொர்க்காப்படுவது இதுக்கு நேராக இருக்கு. இந்த அந்த காஞ்ச மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி சொர்க்காப்படுது.
தார் ரோட்ல இருந்து விலகி ஃபாரஸ்ட் செக் போஸ்டை தாண்டி அந்த மண் ரோடுக்குள்ள நம்ம காரு போக ஆரம்பிச்சது. இது வரைக்கும் வாய் ஓயாம வஞ்சனை இல்லாம பேசிட்டே வந்த கிளமன்ஸ் அப்படியே அமைதியாயிட்டார். வருஷத்துக்கு ஒரு முறை குட் ஃப்ரைடே அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு நான் வந்துட்டு போவேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் ஆற்றுப்படுகையான சுரக்கா மடுவை நெருங்க நெருங்க அவர் உடம்புல ஒரு பதட்டம் தெரிய ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு சோழகர் குடியிருப்பு, அதை தாண்டி நம்ம போனதும் கொஞ்சம் கொஞ்சமா ஆள் நடமாட்டம் குறைஞ்சுக்கிட்டே வந்தது. எங்கேயோ யாரோ 1-2 பேரு விறகு சுமந்து வந்தது தான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எங்கேயோ கேட்கிற சில்வண்டுகள் சத்தமும் ரொம்ப தூரத்துல கேட்கிற யானையினுடைய பிளிரல் மட்டும்தான் நம்ம காதுக்கு கேட்டது. எந்த நேரத்திலயும் யானைகள் வர்ற இடம் பத்திரமா போய் பார்த்துட்டு திரும்பி வந்துருங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. கிளெமன்ஸுக்கு யானை பயம் எல்லாம் இல்ல, அந்த பழைய நினைவுகள் மட்டும்தான். கரெக்டா ஒரு டவுன் வந்தப்ப நிறுத்துங்க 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 அப்படின்னு கூச்சல் போட்டாரு. நான் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தின உடனே வண்டிக்குள்ள இருந்து சுத்தி வர பார்த்தாரு. இங்க தானே இங்க தானே அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாரு. காரணம், அந்த 14 கன்னி வெடிகள் வெடிச்ச இடமே மொத்தமா ஒரு மாதிரி போயிருந்தது. நேத்து பார்த்த ஆறு இன்னைக்கு இல்ல அப்படின்னு ஆதிவாசிங்க சொல்லுவாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் அது தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டே இருக்குமா. ஆறுக்கு மட்டும் இல்லைங்க, மேகத்துக்கும் காட்டுக்கும் கூட அது ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு அன்னைக்கு தான் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஜீப் வானத்தை நோக்கி பறந்து விழுந்தது, உடம்புங்கெல்லாம் செதறி கிடந்தது, எங்க பார்த்தாலும் செம்ம பரவி இருந்தது அப்படின்னு சொல்லி இருந்தாரு கிளெமென்ஸ். ஆனா 22 பேர்ல 19 உயிர்களை பலி வாங்கின அந்த படுகுழி இப்ப மொத்தமா மூடி இருந்தது. அந்த பக்கமா வந்த ஃபாரஸ்ட் வாட்சருங்க தான் நமக்கு தேடி பிடிச்சு அந்த இடத்தையே அடையாளம் காமிச்சாங்க.
கன்னி வெடிக்கு கனெக்ஷன் கொடுத்து தூரத்துல பாறை மேல உக்காந்து அந்த மெக்கரை வீரப்பன் அழுத்தின இடம் எது அப்படின்னு நம்ம கேட்டோம். அவங்க கை காட்டின இடத்துலயும் முள்ளு புதரும் மரமாதான் மறைச்சு கிடந்தது. குண்டு வெடிச்ச இடத்துல இருந்து கூப்பிடுற தொலைவு தான் பாலாறு. பெருசா தண்ணி எதுவும் ஓடல. ஆனா அந்த ஆத்த நெருங்க நெருங்க ஒரு அமானுஷ்ய உணர்வு எனக்கே வந்தது. குண்டு வெடிக்கிறதுக்கு ஒரு 1.5 வருஷம் முன்னாடி இதே இடத்துல டீமா போட்டோ எடுத்த அனுபவத்தை பத்தி சொல்லிக்கிட்டே வந்தாரு கிளெமென்ஸ்.
எப்போ எங்கே போனாலும் இப்போ அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காருவோம். ஏன்னா மரம், ரெண்டாவது வாட்டர், இந்த பக்கமும் நான் கூலிங்காக இருக்கும், ரொம்ப டயர்டு தெரியாது. சரி அதுக்குள்ளே வந்து சாப்பாடு செய்கிறான்னாங்க. அதெல்லாம் வேண்டாம், ஒரு மணி நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போய்க்கலாம் அப்படின் போது தான் நாங்கள் யதார்த்தமாக சரி எல்லாம் உட்காடுறாங்களா அப்படின்ட்டு தான் அந்த ஃபோட்டோ எடுத்தது.
இன்னும் இன்னும் நிறைய நிறைய பேசுற ஆதங்கத்தோட தான் இருந்தாரு கிளெமென்ஸ். அதுக்குள்ள அந்த ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து போதும் போதும் கிளம்புங்க, இது ரொம்ப ஆபத்தான இடம் அப்படின்னு எங்களை விரட்ட ஆரம்பிச்சாரு. வீரப்பனுடைய தந்திரம் ஒரு பக்கம்னா கோபாலகிருஷ்ணனுடைய வீம்பு ஒரு பக்கம். இதை மெல்லவும் முடியாம சொல்லவும் முடியாம கண் கலங்கிக்கிட்டே வந்து நம்மளோட கார்ல ஏறினாரு கிளெமென்ஸ்.
இது இப்போ நம்ம கோவிந்தபாடியிலேருந்து இதுதான் வந்து வீரப்பன் கோயில். இதை விட்டால் பாலாறு. இப்போ வீரப்பன் வந்து இங்கே தான் சாமி கும்பிட்டு இதில் தான் போவோம். இதில் போனோன்னே பரசத்துறை, கீழே போனால் பரசத்துறை, பரசல் எங்கே வேணால் போகலாம்.
பரிசல் அப்படியே அங்க போயிடலாம்.
அதனால் பெரும்பாலும் வந்து இங்கே வந்து ஒரு குடிசையாக இருந்துச்சு. இப்போ டெவலப் பண்ணி நீட்டாக நல்லா கட்டிக்கிட்டாங்க.
இங்க வந்து அடிக்கடி வருவாரா எப்படி சார்?
இந்த பக்கம் கிராஸ் பண்ண இங்கே சாமி கும்பிட மணி 2 மணியாக இருந்தாலும் இங்கே சாமி கும்பிட்டு தான் போவோம்.
அன்னைக்கு நீங்க பிளாஸ்ட் அன்னைக்கு இந்த பக்கம் வந்தீங்களா? இந்த சுவாமியை ஏதாவது இது பண்ணிட்டு போனீங்களா?
நாங்கள் இந்த சாமி இதெல்லாம் கும்பிடுவோம். ஏன்னா எங்கள் வேலை அந்த ஒரு டைமிங் வந்து ஒரு நிமிஷம்னாலும் எங்களுக்கு சிரமம்.
ஓகே.
எங்கேயும் வண்டி எடுத்தோமா அடுத்த ஸ்பாட்டு எங்கே அங்கே தான். அது எந்த வண்டியாக இருந்தாலும் அங்கே சைரன் போட்டு கிளம்புனா பஸ்ஸு கிசு எல்லாம் ஓரம் கட்டிடணும். வர்றதை 120 வருவோம். வீரப்பன் இருந்த டைம்லாம் வந்து பஸ்ஸே வராது. அந்த பகலுக்குள்ளே இருட்டுறதுக்குள்ளே வந்தால் தான். நைட்லலாம் அது எந்த வண்டியுமா அலௌடு கிடையாது வண்டி.
இங்க கெடா வெட்டு கூட இருக்கு போல இருக்கு சார். இங்க ரத்தம்,
அது இப்போ தான் வந்து எல்லோரும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க.
இங்க ரத்தக்கரையோட இருக்கு கீழே. இங்க வெட்டுவாங்க போல இருக்கு. கோவிந்தபாடியில இருசார் ஐயா வீட்டுல இருக்கும் கிளெமென்ஸ் மாதிரியே தப்பி பொழைச்சவர்ல அந்த பாம் பிளாஸ்ட், பாலாறு பாம் பிளாஸ்ட்ல இருசார் ஐயாவும் ஒருத்தர். அன்னைக்கு என்ன நடந்ததுங்க?
இங்கேருந்து வேனில் போனோங்கம்மா. ஒரு வேனு ஒரு லாரி ஒன்று போகிற வழியில் இங்கே ஜடையை மச்சன்னா வந்து சுட்டு கொன்று விட்டாங்க. சரி, அவனை பிடிக்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு எஸ்பி கூப்பிட்டாரு. எஸ்பி கூப்பிட்டா நான் போகாத இருக்க முடியுங்களா? கூடெல்லாம் போனேங்க. பாலாறு போனதும் கொஞ்சம் தடங்கலாச்சு, ஒரு வண்டி கெட்டு போச்சு, வந்துட்டோங்க. விசாலக்கிழமை. அப்புறம் வந்து இங்கே தங்கி இருந்துவிட்டு சத்யாநகரில் விடிஞ்சி வெள்ளிக்கிழமை திருப்பி காலையில் போனோங்க. வீரப்பன் கொம்பில் அங்கே இருக்கோம், போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு அவர் பேச நான் மீற முடியாது. அப்புறம் கூட போனோங்க. சொர்க்காமுடுவாண்ட போனோங்க. போகிற விசையில் டம்முன்னுச்சு. அந்த டம்முன்னது எங்களுக்கு கனவு கண்ட அப்படி இருந்துச்சு.